வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நெட்சர்ஃப் கம்பெனியின் E-tailer என்ற ஆப்ஷனை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஆன்லைன் மூலயமா பணம் சம்பாதிக்கிற ஒரு நியூ மெத்தட் தான் இந்த E-tailer. இ டெய்லர்னா என்ன? It's a combination of e commerce and retailing. அதாவது இ காமர்ஸ் மூலயமா ரீட்டைல் செய்வது. இன்டர்நெட்டை பயன்படுத்தி ஒரு பொருளையோ அல்லது ஒரு சேவையையோ வாங்குவதும் விற்பதும் தான் இ காமர்ஸ். ஸ்டாக் பாயிண்ட்லேருந்து பொருள்களை பல்காக வாங்கி கன்சியூமருக்கு சில்லறையாக சேல்ஸ் பண்ணுறது தான் ரீட்டைல். இந்த இ காமர்ஸ் ப்ளஸ் ரீட்டைல் இதனோட காம்பினேஷன் தான் இ டெய்லிங். அதை செய்கிறவர் தான் E tailer. இ டெய்லர்ன்றவர் யார்? நெட்சர்ஃப் கம்பெனியினுடைய ப்ராடக்ட்ஸை ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் டெக்னிக்ஸை பயன்படுத்தி சேல்ஸ் பண்ணுற எல்லாருமே E tailer தான். நேர்மையான வழியில் அடிஷ்னலாக பணம் சம்பாதிக்க நினைக்கிற பதினெட்டு வயசு முடிஞ்ச யாரை வேணுமானாலும் எத்தனை நபர்களையும் நாம் இ டெய்லராக நியமிக்கலாம். வழக்கமாக நெட்சர்ஃப் ஆப்பில் ஐடி கிரியேட் பண்ணும்போது அதில் இ டெய்லர்ன்ற ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி நம்ம டவுன்லைனில் இ டெய்லர்ஸை நாம் அப்பாயிண்ட் பண்ணலாம். இ டெய்லரை அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு அவங்களுடைய பேன் கார்டும் நெஃப்ட் டீட்டெயில்ஸ், அதாவது பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கம்பல்சரி வேணும். இப்போதைக்கு இ டெய்லர் ஆவதற்கு மினிமம் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணணுங்கிற எந்த கட்டாயமும் இல்லை. ஃப்ரீயாக எத்தனை பேரை வேணாலும் ரெஜிஸ்டர் செஞ்சுக்கலாம். இ டெய்லருங்கிறது மாடிஃபைடு டெக்னாலஜி பேஸ்டு பிஸ்னஸ். எப்படி ஃப்ளிப்கார்ட், அமேசான் போன்ற வெப்சைட்ஸ் மூலயமா பொருள்கள்லாம் விற்கப்படுதோ அப்படி நெட்சர்ஃப்னுடைய ப்ராடக்ட்ஸும் ஆன்லைனில் இனிமேல் கிடைக்கும் நம்ம மூலயமா, அதாவது இ டெய்லர்ஸ் மூலயமா. நமக்கு ஒரு பொருளோ அல்லது ஒரு கடையோட சர்வீஸோ பிடிச்சிருந்தா அந்த விஷயத்தை பற்றி நம்ம ரிலேஷன்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுவோம். அவங்க அந்த பொருளை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அதனால் அந்த கடைக்கும் அந்த கம்பெனிக்கும் லாபம் கிடைக்கும். ரெஃபர் பண்ண நமக்கு எந்த பெனிஃபிட்டுமே கிடைக்காது. இதையே நெட்சர்ஃப் கம்பெனியினுடைய ப்ராடக்டை முதல்ல நாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது நம்மளுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ரெஃபர் பண்ணலாம். அந்த ப்ராடக்டை அவங்க வாங்கினாங்கன்னா நல்ல ப்ராடக்டை ரெஃபர் பண்ணோங்கிற திருப்தியோடு அந்த ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணதுக்கு நம்மளுக்கு கமிஷனும் கிடைக்கும். அது எப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு நெட்சர்ஃப் கம்பெனியினுடைய ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணுறதுக்காக நாம் ஒரு லிங்க்கை அனுப்புகிறோம். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி அவங்க ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் அவங்களுக்கு ப்ராடக்ட் கிடைக்குது. ரெஃபர் பண்ண நம்ம லிங்க்லேருந்து பர்ச்சேஸ் ஆனதால் நம்மளுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்சென்டிவ் கிடைக்குது. இ-டெய்லர் மூலமாக நெட்வொர்க் பண்ணுறவங்களுக்கு என்ன லாபம்?
கஸ்டமருக்கு டென் பர்சன்டேஜ், இ டெய்லருக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ், ப்ராடக்டை வந்து டிஸ்பேட்ச் அண்டு ஷிப்பிங் சார்ஜஸ்க்காக ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் போக மீதி இருக்கிற ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நம்மளுடைய டோட்டல் டேர்ன் ஓவராக நம்மளுடைய டீம் ஒன் இல்லை டீம் டூவில் ஆட் ஆகும். இதனால் நம்மளுடைய டேர்ன் ஓவர் மேட்சிங் போனஸ் அதிகமாகும். Time is equal to money. ஆன்லைனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், மணியை ஏர்ன் பண்ணுங்கள். இ டெய்லராக இருக்கவங்க வேணும்னா ஃப்யூச்சரில் டைரக்ட் செல்லராக கூட பிஸ்னஸ் பண்ணலாம். அதுக்கு அவங்க ஐடியிலிருந்து நாலாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் போதும். இ டெய்லருக்குன்னு இருக்கிற ஒரு சில ஸ்டேஜஸை அச்சீவ் பண்ணும்போது சில ஆஃபர்ஸும் இ டெய்லிங் பற்றிய ஸ்பெஷல் ட்ரைனிங்கும் கம்பெனி மூலயமா வழங்கப்படும். ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணுறவங்க நம்மளுடைய ப்ரொஃபைலை எப்படி இ டெய்லராக அப்டேட் பண்ணணுங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம மொபைலில் கூகுள் குரோமை கிளிக் பண்ணுங்கள். சர்ச் ஆப்ஷனில் W W W dot netsurf network dot காம்னு type பண்ணணும். வெப்சைட்டு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆன உடனே லாகின் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்மளுடைய யூசர் நேம், பாஸ்வேர்ட் டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. லாகின் ஆகி உள்ளே போயிடும். ரைட் சைட் கார்னரில் அந்த பெல் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்க மூணு கோடை கிளிக் பண்ணுங்கள். இதில் அப்டேட் ப்ரொஃபைல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதில் லாஸ்ட் ஆப்ஷன் இ டெய்லர் ரெஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணுங்கள். E tailer registration form open ஆகும். அதில் இருக்க எல்லா கொஷினுக்கும் நாம் ஆன்சர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஏஜ் குரூப், நாம் எந்த ஏஜ் குரூப்போ அதை நாம் கிளிக் பண்ணிக்கணும். அடுத்து எஜுகேஷன், நம்மளுடைய படிப்பை பற்றி கேட்குறாங்க. நாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக, அண்டர் கிராஜுவேட்டாக, கிராஜுவேட்டாக, போஸ்ட் கிராஜுவேட்டாக அப்படின்றத நாம் சூஸ் பண்ணணும். அடுத்து ப்ரொஃபஷன், நம்மளுடைய வேலையை நாம் சூஸ் பண்ணணும். ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறோமா, இல்லை கவர்மெண்ட் சர்வீஸா, சின்ன பிஸ்னஸ் வச்சுருக்கோமா, ஷாப் ஓனரா, இல்லை விவசாயியா, அதர்ஸா அப்படின்றதுல ஏதாவது ஒன்று நாம் சூஸ் பண்ணணும். ஆப்ஷன் டெக் லிட்ரஸி, டெக்னாலஜியில் நாம் எந்த கிளாஸில் இருக்கோம், ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஏதாவது ஒரு ஆப்ஷனை நாம் சூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது how frequently you order products online, ப்ராடக்டை ஆன்லைனில் நாம் எத்தனை நாளைக்கு ஒரு முறை பர்ச்சேஸ் பண்ணுவோம் அப்படின்ற டீட்டெயிலை கேட்குறாங்க. அது வாரத்துக்கு ஒரு முறையாக இருக்கலாம், இல்லை மாதத்துக்கு ஒரு முறையாக, நாலு மாதத்துக்கு ஒரு முறையாக, இல்லை நான் இது வரைக்கும் ஆர்டரே பண்ணதில்லையா அப்படின்ற ஆப்ஷன் நம்ம கொடுக்கணும். கடைசியாக நெட்சர்ஃப் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நம்மளால் ஒரு நாளைக்கு எவ்வளவு டைமை ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரமாக, இல்லை மூணுலேருந்து நாலு மணி நேரமாக, இல்லை பார்ட் டைமாக பண்ண போகிறோமா, இல்லை ஃபுல் டைமாக பண்ண போகிறோமான்றத நாம் சூஸ் பண்ணணும். கடைசியாக சப்மிட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணும்போது நம்மளுடைய இ டெய்லர் ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணுறதுக்கான லிங்க்கை எப்படி அனுப்பணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
நம்மளுடைய ஆப்பில் ரெக்கமெண்ட் ப்ராடக்ட்ஸ்னு இருக்கும். அந்த ப்ராடக்ட்ஸை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். ஹெல்த் கேராக, பர்சனல் கேராக எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. பர்சனல் கேர் ப்ராடக்டை நான் ரெக்கமெண்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு ப்ராடக்டாக நம்ம தள்ளி பார்க்கலாம். ஒவ்வொரு ப்ராடக்டினுடைய கீழேயும் ரெக்கமெண்ட் அப்படின்ட்டு அந்த ரெட் கலரில் ஒரு பட்டன் தெரியுது பாருங்கள். அந்த பட்டனை நம்ம கிளிக் பண்ணால் போதும். ஸோ நான் ஒரு ஹெர்பல் டென்டல் பேஸ்ட்டை வந்து என்னுடைய ஃப்ரெண்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலான்னு இருக்கேன். ரெக்கமெண்ட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணோடனே நம்மளுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். அதில் என்டர் பர்சன் நேம் அப்படின்றதுல நேமையும், என்டர் இமெயில் அட்ரஸ் அப்படின்றதுல இமெயில் ஐடியும் நம்ம என்டர் பண்ணி சப்மிட் அப்படின்னு கொடுத்தோன்னா அவருடைய மெயில் ஐடிக்கு லிங்க்கு போயிடும். அப்படி இல்லைன்னா காப்பி லிங்க் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லிங்க்கு காப்பி ஆகிடும். காப்பி பண்ண லிங்க்கை ஃபேஸ்புக் இல்லை WhatsAppல் நம்ம யாருக்கு வேணாலும் அனுப்பலாம். இப்போ WhatsAppல் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு நான் அதை பேஸ்ட் பண்ணி அனுப்ப போகிறேன். காப்பி பண்ண லிங்க்கை இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணி சென்ட் பண்ணிடலாம். இப்போ அந்த லிங்கை பயன்படுத்தி ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணலாம். எத்தனை பேருக்கு வேணாலும் நாம் அந்த லிங்கை சென்ட் பண்ணலாம். நாம் நிறைய இ டெய்லர்ஸை க்ரியேட் பண்ணி நம்ம பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.